உயிரே உறவே தமிழே வணக்கம் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் என் அருமை நண்பர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது நாளை பிறந்த நாளை அவரது சொந்த தொகுதியான குளத்தூரில் முதல்வரின் கலைக்களம் என்னும் பெயரில் மனதிற்கு மகிழ்வூட்டும் கலை திருவிழாவாகவும் நாவிற்கும் மகிழ்வூட்டும் உணவு திருவிழாவாகவும் ஏற்பாடு செய்திருப்பது பாராட்டுக்குரியது முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதிய சுயசரிதியான உங்களில் ஒருவன் வாசித்துவிட்டு நான் ஏற்கனவே சொன்ன கருத்தை பொருத்தப்பாடு கருதி மீண்டும் இங்கே சொல்லலாம் என்று நினைக்கிறேன் திருமணமான ஐந்தே மாதங்களில் மீசா கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டார் அவர் அங்கே பட்ட இன்னல்களை திரு சிட்டி பாபு அவர்களின் சிறை டைரி தோழர் தியாகுவின் சிவருக்குள் சித்திரம் சுவருக்குள் சித்திரம் ஆகிய நூல்களை வாசித்து என் கண்களை நினைத்திருக்கிறேன் அன்று துவங்கி இன்று வரை நீளும் கல்லும் முள்ளுமான கடினமான பயணத்தில் தன் உழைப்பினாலும் திறமையினாலும் தானும் உயர்ந்தது தமிழகத்தையும் உயர்த்துகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு இன்று ஒட்டுமொத்தமான இந்தியாவிற்கும் ஒரு முன்னுதாரணம் என்று சொல்வதை விட அனைவருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மாடலாக இருக்கிறது அது என்ன மாடல்னு கேட்டோம்னா டெல்லியில் சொல்லுவாங்க தெரியும் அவங்களுக்கு புரியணும் கல்வி சுகாதாரம் வேலைவாய்ப்பு தொழில் வளர்ச்சி தனிநபர் வருமானம் உள்ளிட்ட அத்தனை தரப்பட்டியலிலும் தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது இது இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பார்ப்பவர்களுக்கு கூட தெரியும் உண்மை பத்தாக்குறைக்கு துணை முதல்வர் தம்பி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னெடுப்புகளால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் விளையாட்டுத் துறையிலும் பதக்கங்களை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நல்லது செய்கிறாரா என்றால் அதையும் தாண்டி புனிதமானது அவருடைய பயணம் ஒன்றிய அரசு மாநிலங்களின் உரிமைகளை பறிக்க முயலும் போது இந்துத்துவ கொள்கைகளையும் இந்தியும் தேசமெங்கும் திணிக்க முற்படும் பொழுது ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி தத்துவத்தையும் கேள்விக்குள்ளாக்கும் போது தெற்கிலிருந்து ஓங்கி ஒலிக்கும் உறுதியான குரல்களில் சிறப்பான குரலாக திரு ஸ்டாலின் அவர்கள் திழகிறார் தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் போற்றி பாதுகாக்கும் அரும்பணி தன்னை தளராது ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் நண்பர் திரு ஸ்டாலின் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன் இந்த கொளத்தூர் தொகுதி முதல்வரின் மனதிற்கு நெருக்கமான தொகுதி என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம் அவர்தான் கொளத்தூரை தனி தாலுகாவாக மாற்றினார் முதல்வர் படைப்பகம் பெரியார் மருத்துவமனை என அவர் கொளத்தூர் மக்களுக்கு செய்தவை ஏராளம் தங்களது கலை திறமையால் மக்களை மகிழ்விக்க வந்திருக்கும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வணக்கம் வாழ்த்துக்கள் மகளிர் சுய குழுவினர் இங்கே ஸ்டால்களை அமைத்து சுவையான உணவு பெறுமாறுகிறார்கள் தமிழ்நாட்டின் சுய உதவி குழுக்கள் மிக சிறப்பான முறையில் செயல்படு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் சேகர்பாபு அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்கு மட்டுமல்ல பல கோவில்களில் பல விழாக்கள் நடப்பதற்கு அவர் காரணமாக இருக்கிறார் இவருக்கு என் மேல் தனி பரிவும் பாசமும் உண்டு என்பதை நான் அறிவேன் அதற்கு நன்றி என்று சொன்னால் அது போதாது அவர் கொடுத்த அதே பரிவும் பாசமும் என்னிடத்தில் அவருக்கும் உண்டு என்பதை அவருக்கு தெரியப்படுத்திக் கொள்வதுதான் அவருக்கு புரியும் பாஷையில் நாம் சொல்லும் நன்றி மாநிலங்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வரும் சகோதரி கனிமொழி அவர்கள் நேற்று ராத்திரி பதினொன்றரை மணி வரலாம் உட்கார்ந்து ஏற்பாடு செய்துட்டு இன்னைக்கு மேடல் இல்லாமல் அங்க உட்கார்ந்து இருக்க போன அதுதான் தலைமைக்கு அழகு இது இந்த பண்பை நமது தொண்டர்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்னை மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்கள் சென்னை மாநகராட்சி கவுன்சிலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என் உயிரும் உணர்வுமான மக்கள் நீதி மையத்தின் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கமும் வாழ்த்தும் நாளை மகளிர் தினம் எனக்கு தெரியும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெயர் சொல்ல விட்டுட்டே இருந்த எனக்கு நல்லா தெரியும் அவங்கள அதனால வந்த உடனே நான் அவங்கள விஷ் பண்ண ஐயா அன்பழகன் அவர்கள் வீட்டில் எனக்கு ஒரு தனி பாராட்டு சொல்லும் கூட்டம் இருக்கிறது ஏன்னா அவங்க நாயகனில் என்னை பார்க்கல அந்த நாயகரை பார்க்கல அவங்க தாத்தாவை தான் பார்த்தாங்க ஏன்னா நான் அந்த கண்ணாடி போடும்போதே அதை தான் நினச்சிக்கிட்டு தான் அந்த கண்ணாடி போட்டது ஏன்னா சின்ன வயசில் நான் பார்த்த பெருந்தலைமைகள் தலைமைகள் இவர்கள் எல்லோரும் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லி பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாறினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டு மறிவினில் ஆணுக்கெங்கே பெண் இழைப்பிள்ளை காண என்று கும்மிடு என்கிற பாரதியின் வரியை நிதர்சனமாக்கி நிதர்சனமாக்கிக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு பெண்களுக்கும் என்னுடைய மகளிரு தின வாழ்த்துக்கள் என்னை அன்புடன் இங்கே அழைத்த அனைவருக்கும் என் வணக்கங்கள் நன்றி